வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி ஏழாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். கல்வி சீர்திருத்தங்கள் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதற்கு தனது முழுமையான ஆதரவை வழங்க தயாரென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தரம் ஆறுக்கான கல்வி சீர்திருத்தங்கள் நடைமுறைப்படுத்தப்படாததால் லட்சக்கணக்கான மாணவர்களும் பெற்றோர்களும் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். கல்வி சீர்திருத்தங்கள் நிறுத்தப்பட்டதற்கான பழியை எதிர்க்கட்சியினர் மீது சுமத்த அரசாங்கம் முயற்சிப்பதாகவும், ஆனால் தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கமே இதனை இடைநிறுத்தியுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கல்வித்துறை நிபுணர்களுடன் கலந்துரையாடி தேவையற்ற அல்லது பொருத்தமற்ற பகுதிகளை நீக்கிவிட்டு இந்த ஆண்டிலேயே முறையான சீர்திருத்தங்களை விரைவாக அமுல்படுத்துமாறு அவர் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டார். இது குறித்து முறையான பேச்சுவார்த்தை நடத்தப்படுமானால் எதிர்க்கட்சியின் கருத்துக்களை முன்வைக்கவும் சீர்திருத்தங்களை சரியாக செயல்படுத்த ஒத்துழைப்பு வழங்கவும் தாம் தயாராக இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த பத்து ஆண்டுகளில் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்களின் குற்றவியல் நடத்தைகள் பாரியளவில் அதிகரித்துள்ளதாக தடயவியல் மனநல விசேட மருத்துவ நிபுணர் தாரக பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மனநல விஞ்ஞான நிறுவனத்தின் நூறாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கால பகுதியுடன் ஒப்பிடுகையில் நீதிமன்ற விசாரணைகளின் மூலம் குற்றவாளிகளாக காணப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருநூறு சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. இதே நிலை நீடித்தால் எதிர்காலத்தில் நாட்டின் சிறைச்சாலைகள் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வயதிற்கு உட்பட்ட இளைஞர்களாலேயே நிரம்பி வழியும் என அவர் எச்சரித்தார். மனநல பாதிப்பு உள்ளவர்கள் அனைவரும் குற்றவாளிகள் என்ற சமூக கருத்து முற்றிலும் தவறானது என அவர் சுட்டிக்காட்டினார். குற்ற செயல்களில் ஈடுபடும் இளைஞர்களிடம் ஆக்கப்பூர்வமான திறமைகள் உள்ளன. முறையான அறிவியல் சிக்கல்கள் மற்றும் புனர்வாழ்வு மூலம் அவர்களை நல்வழிப்படுத்த முடியும் என அவர் தெரிவித்தார். தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய தடயவியல் மனநல பிரிவு இலங்கையில் அமைந்துள்ளது. ஒரு குற்றத்தை செய்யும் போது நபரின் மனநிலை எவ்வாறு இருந்தது, அவர்களால் நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்க முடியுமா மற்றும் சமூக பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் போன்ற விடயங்களை இப்பிரிவு ஆராய்வதாகவும் தெரிவித்தார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது எந்தவித நிபந்தனைகளுமின்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயல்படுவதற்கு தயாராக உள்ளது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் முதன்மை கட்சியாக இருந்தாலும் கூட தமிழ் தேசிய கட்சிகளை இணைத்துக் கொண்டு பயணிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு உண்டு. அந்த பொறுப்பை ஏற்று அதற்கான பணிகளை இந்த வருட ஆரம்பத்தில் நாங்கள் தொடங்கியுள்ளோம். கடந்த உள்ளூராட்சி சபை நாடாளுமன்ற தேர்தலின் போது எதிரும் புதிருமாறு நின்ற ஜனநாயக தேசிய கூட்டணியுடனான ஓர் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம். அதில் ஒவ்வொரு கட்சியும் தங்களின் தனித்துவங்களை பேணிக்கொண்டு செயல்படுவது என்ற இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம். மீண்டும் எங்களுடன் வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று நானும் எமது கட்சியின் பொதுச் செயலாளரும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். அந்த அழைப்பை தொடர்ந்து எங்களுடன் அவர்கள் பேசினார்கள். ஜனநாயக தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் அவர்கள் எந்த நிபந்தனைகளையும் விதிக்கவில்லை. பரந்த மனப்பான்மையுடன் எங்களுடன் பேசினார்கள். அவ்வாறானொரு நிபந்தனையற்ற இணைவுகளை ஏனையவர்களிடம் இருந்தும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். சிங்கள தேசிய கட்சிகளால் எங்களுக்கு விடிவு கிடைக்காது. அவர்களது கட்சிக்குள் எங்களது மக்களும் ஊடுருவி நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு சிங்கள தலைவர்களுக்கு மேலாக செல்ல முடியாது என்று தெரிவித்தார் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் C V K Sivagnanam. Ranil Wickremesinghe தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் ஓரணியில் இணைவதால் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. இவ்வாறு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அத்துடன் இரு கட்சிகளின் கடந்த அரசியல் வரலாற்றையும் அவர் விமர்சித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இந்த நாட்டை அழித்த கட்சிகள். இந்த இரண்டு கட்சிகளும் இணைகின்றமையினாலும் புதிய கூட்டணி அமைகின்றமையினாலும் எமது ஆட்சிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. தேசிய மக்கள் சக்தி அரசு நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் பொதுமக்களின் நலனுக்காகவும் செயல்படுகின்றது. நாட்டு மக்கள் எம் பக்கமே உள்ளனர். எனவே ரணில் சஜித் தரப்பினர் சேர்ந்தால் என்ன, சேராவிட்டால் என்ன, எமக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றார் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வதற்கும் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கும் அரசாங்கம் எவ்வித ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்திற்காக நல்லாட்சி அரசாங்கம் முன்னெடுத்த நடவடிக்கைகளை விரிவுபடுத்தி ஆட்சிக்கு வந்தவுடன் புதிய யாப்பினை உருவாக்குவதாக தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது.
ஆனாலும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் பற்றியோ அல்லது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமையை நீக்குவது பற்றியோ நாடாளுமன்றத்திலோ அல்லது பொது இடங்களிலேயோ எதுவும் குறிப்பிடவில்லை. நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி பதவியின் மோகத்துக்கு ஜனாதிபதியும் அடிபணிந்து விட்டாரென்றே தோன்றுகின்றது. கடந்த காலங்களில் நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமை நாட்டுக்கு சாபம், வெஸ்ட்மினிஸ்டர் முறையிலான நாடாளுமன்ற ஆட்சி முறைமையே சிறந்தது என்று நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றினார். ஆனால் தற்பொழுது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமை நீக்கத்தில் அவர் மௌனம் காக்கின்றார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும், மாகாண சபை முறைமை பலப்படுத்தப்பட வேண்டும், புதிய யாப்பு உருவாக்கம் தொடர்பில் எண்ணக்கரு பத்திரம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் பிரதமர் நாடாளுமன்றத்திற்கு அறிவித்தார். எவ்வித ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளும் எடுக்காத காரணத்தினால் மூன்று மாதங்களுக்கு பின்னரும் அதே கேள்வியை கேட்டேன். அதற்கும் எண்ணக்கரு பத்திரம் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்படும் என்றே பதிலளித்தார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் எண்ணக்கரு பத்திரம் சமர்ப்பிப்பது என்பது வெறும் அறிவிப்பாகவே காணப்படுகின்றது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்திற்குரிய ஆரம்ப கட்ட எவ்வித நடவடிக்கைகளையும் அரசாங்கம் இதுவரையில் எடுக்கவில்லை. நாட்டில் நடைமுறையில் காணப்படும் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக ஒட்டுமொத்த மக்களின் அபிலாசைகளையும் கோரி புதிய யாப்பை உருவாக்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஓரிரு மாதங்களில் அரசு அமைப்பை உருவாக்க முடியாது. அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் வெளிப்படையான பேச்சுவார்த்தைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். நடைமுறையில் உள்ள அரசியலமைப்பில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. ஆகவே புதிய யாப்பை உருவாக்கும் செயல்பாடுகளை அரசாங்கம் வெளிப்படையாக முன்னெடுக்க வேண்டும். பத்திரமுள்ள கட்சி காரியாலயத்தில் இருந்து கொண்டு யாப்பு உருவாக்கும் பணிகளை முன்னெடுக்க முடியாது என்று தெரிவித்தார் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பரேரா. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மினியாபோலிஸில் கடந்த சனிக்கிழமை குடியேற்ற தடுப்பு முகவர்களால் அலெக்ஸ் பிரெட்டி முப்பத்தி ஏழு வயது என்ற சிவிலியர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் குறித்து தனது நிர்வாகம் அனைத்தையும் தீவிரமாக மீளாய்வு செய்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மினியாபோலிஸ் நகரிலிருந்து இறுதியில் குடியேற்ற தடுப்பு முகவர்களை திரும்ப பெறப்போவதாக ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அதற்கான காலக்கெடு எதையும் அவர் குறிப்பிடவில்லை. துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை நான் விரும்பவில்லை. ஆனால் ஒருவர் போராட்ட களத்திற்கு சக்தி வாய்ந்த தோட்டாக்கள் நிரப்பப்பட்ட துப்பாக்கியுடன் வருவதையும் நான் விரும்பவில்லை என ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அலெக்ஸ் பிரெட்டி துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாக உள்நாட்டு பாதுகாப்புத்துறை கூறுகிறது. ஆனால் அவர் கையில் தொலைபேசி மட்டுமே இருந்ததாகவும் அவரிடம் இருந்த துப்பாக்கி சட்டபூர்வமாக பதிவு செய்யப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் அவரது குடும்பத்தினர் மறுக்கின்றனர். பெடரல் முகவர்கள் தங்களை சம்பவ இடத்திற்குள் நுழைய விடாமல் தடுத்ததாக மினியாபோலிஸ் காவல்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். சுட்டுக் கொல்லப்பட்ட அலெக்ஸ் பிரெட்டிக்கு எவ்வித குற்ற பின்னணியும் இல்லை என நீதிமன்ற ஆவணங்கள் தெரிவிக்கின்றன.
ஆனால் அவரை உள்நாட்டு பயங்கரவாதி என ட்ரம்ப் நிர்வாகம் வர்ணித்துள்ளது. ஜனநாயக கட்சியினர் மட்டுமின்றி பில் ஹாசேடி போன்ற முக்கிய குடியரசுக் கட்சி உறுப்பினர்களும் இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை கோரியுள்ளன. வழக்கமாக ட்ரம்பிற்கு ஆதரவளிக்கும் தேசிய துப்பாக்கி சங்கம் கூட இந்த சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து New York, Chicago, Los Angeles போன்ற நகரங்களில் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் எரிய தொடங்கிய மணிப்பூரில் இதுவரையில் அரச கணக்கின்படி இருநூற்றி அறுபது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஒன்றியத்தையும் மணிப்பூரையும் ஆளும் டபுள் இன்ஜின் ஓட்டடப்பா இன்ஜின் அரசு எங்களை காக்க முடியவில்லை என வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டில் முதலமைச்சர் பிரதமர் மோடியை விமர்சித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் செங்குப்பட்டியில் திமுக மகளிர் அணி சார்பில் வெல்லும் தமிழ் பெண்கள் டெல்டா மண்டல மாநாடு நடைபெற்றது. பதினைந்து மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் ஒன்று தசம் இருபத்தி ஐந்து லட்சம் திமுக தொண்டர் அணியினர் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியதாவது: தஞ்சை என்பது திராவிட இயக்கத்தின் கோட்டை. சாதி ஆதிக்கத்தை ஒழிப்பது மட்டும் திராவிட இயக்கத்தின் அடிப்படை அல்ல, மேம்படுத்துவதும் தான் நமது அடிப்படை. சூத்திரர்கள் போல் பெண்களும் இழிவாக நடத்தப்படும் காலத்தில் இருவரின் உரிமைகளுக்காக உழைத்தவர் பெரியார். நீதி கட்சி ஆட்சியில் தான் பெண்களுக்கு வாக்குரிமை வந்தது. அந்த வழியில் வந்த பேரறிஞர் அண்ணா சுயமரியாதை திருமண சட்டத்தை நிறைவேற்றினார். பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு என சட்டம் கொண்டு வந்தார் கலைஞர். மாதம் ஒரு மாநாடு என துணை முதலமைச்சர் பேசும்போது கூறினார். ஆனால் பிப்ரவரி மாதம் மட்டுமே ஐந்து மாநாடுகளை நடத்தப் போகின்றோம். இரண்டு நாள் முன் தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடி ஏராளமான பொய்களை சொல்லியுள்ளார். உலக வரைபடத்தில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விட்டு தேர்தல் சமயத்தில் மட்டுமே இந்தியாவுக்கு வருபவர் அப்படியே தமிழ்நாட்டுக்கும் வருவார். அவர் வருவதற்கு இரண்டு நாள் முன் அவருக்கு பல்வேறு கேள்விகளை வைத்தேன். ஆனாலும் அதற்கு பதில் சொல்லாமல் பழைய கண்டன் பேசி நமக்கு புது கண்டன் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் அவலங்களை பற்றி எல்லாம் பேசாமல் தமிழ்நாட்டை பற்றி பேசிவிட்டு சென்றிருக்கின்றார். ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடியிருக்கும் இந்த மாநாட்டு மேடையில் இருந்து சொல்லுகின்றேன், இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுதான் என்பது அடித்துச் சொல்கின்றேன் என மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் பல மாநிலங்களில் வீசி வரும் கடும் பனி புயல், உறைபனி மற்றும் குளிர் காற்று காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக முடங்கியுள்ளது.
நாட்டின் பாதிக்கு மேற்பட்ட மாநிலங்களில் வானிலை அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. பல்வேறு மாநிலங்களில் பனி புயல் தொடர்பான அனர்த்தங்களில் சிக்கி இதுவரையில் குறைந்தது பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் உயிரிழப்பிற்கான துல்லியமான காரணங்களை கண்டறிய அதிகாரிகள் இன்னமும் ஆய்வு செய்து வருகின்றனர். கடும் பனிப்பொழிவு மற்றும் பனிப்படிவங்கள் காரணமாக மின் கம்பிகள் அறுந்து விழுந்ததில் எட்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் இருளில் மூழ்கியுள்ளனர். இதில் டென்னசி மாநிலத்தில் மட்டும் சுமார் இரண்டு தசம் ஐந்து லட்சம் பேர் மின்சாரமின்றி தவிக்கின்றன. அதே நேரம் அமெரிக்கா முழுவதிலும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதில் நியூயார்க் நகரம் மிக மோசமான பாதிப்புகளை சந்தித்துள்ளது. டெக்சாஸ், ஓஹியோ, டென்னசி மற்றும் நியூயார்க் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாதிப்படைந்துள்ள நிலையில் பாடசாலைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவின் டொரண்டோ நகரிலும் வரலாறு காணாத வகையில் ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாளில் நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பதிவான மிக உயர்ந்த அளவாகும். இதனால் டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவில் இந்த மாதத்தில் தாக்கும் மூன்றாவது பெரிய புயலாக சண்ட்ரா உருவெடுத்துள்ளது. ஏற்கனவே பிரித்தானியாவை தாக்கிய இரண்டு புயல்களை தொடர்ந்து தற்பொழுது சாண்ட்ரா புயல் செவ்வாய்க்கிழமை பிரித்தானியாவை தாக்கப் போவதாக அந்த நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வட அயர்லாந்தின் கிழக்கு பகுதிகளுக்கு செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கடும் மழை மற்றும் காற்று தொடர்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் கடலோர பகுதிகளில் பாரிய அலைகள் எழுந்து வீதிகளுக்குள் புகுந்து அதிக சேதங்களை ஏற்படுத்தலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே தென்மேற்கு பிரித்தானியா பகுதிக்கு செவ்வாய்க்கிழமை காலை வரை செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இங்கே முப்பதிலிருந்து ஐம்பது மில்லிமீட்டர் மழையும் உயர்ந்த பகுதிகளில் எண்பது மில்லிமீட்டர் வரையும் மழை பெய்யக்கூடும். ஏற்கனவே நிலம் அதிக ஈரப்பதத்துடன் உள்ளதால் உடனடியாக வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளது. மத்திய மற்றும் வடக்கு பிரித்தானியாவின் மலைப்பகுதிகள் மற்றும் ஸ்கொட்லாந்தில் பலத்த மழை பெய்யும் அதேவேளை அது பனியாக மாறும் வாய்ப்பு உள்ளது. மலைப்பகுதிகளில் ஐந்து சென்டிமீட்டர் முதல் இருபது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு பதிவாகக்கூடும் என்பதால் போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படலாம். பிரித்தானியா ஆய்வு மையம் அயர்லாந்து மற்றும் நெதர்லாந்துடன் இணைந்து பாதிப்பு நடுத்தரம் அல்லது அதிகம் என எதிர்பார்க்கப்படும் போது புயல்களுக்கு பெயரிடுகின்றன. அகர வரிசைப்படி இந்த ஆண்டில் புயல் பட்டியலில் சந்திரா மூன்றாவது இடத்தில் உள்ளது. இதற்கு அடுத்து வரும் புயலுக்கு டேவ், எடி மற்றும் பியனுவாலா என பெயரிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.